அவன் மரணத்தின் நிலைமையை எண்ணி பார்க்க வேண்டும் பாவங்களிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்றால் அவன் மரணத்தை நினைத்து பார்க்க வேண்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் சொல்லுகின்றான் ஹத்தா இதா ஜா ஹதஹுமுல் மௌது கால ரப்பிர் ஜிஉன் ஒவ்வொரு மனிதனுக்கு மரணம் அடைந்தால் அவன் சொல்லுவான் யா அல்லாஹ் ரப்பிர் ஜிஉன் பாவி சொல்லுவான் என்னை திருப்பி அனுப்பு யா அல்லாஹ் இந்த பூமிக்கு மீண்டும் இந்த பூமிக்கு அனுப்பு லஅல்லி அஅமலு ஸாலிஹன் ஃபீமா தரக்ஸ் நான் விட்டு வந்த அமல்களை செய்து வந்து விடுகிறேன் யா அல்லாஹ் கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காஇலுஹா வமி வராஇஹிம் பர்சகுன் இலா

நீ இந்த தொழுகையை விட போகிறாய் காலையில் தொழுகாமல் இருக்கும் பொழுது உன்னை மரணம் வந்தடைந்தால் என்ன செய்வாய் என்று கேட்கும் தொழுகையை தொழாமல் தூங்கிக் கொண்டிருப்பான் உள்ளம் கேட்கும் நீ தொழாமல் காலை சூரியன் உதித்து விட்டால் அந்த நேரத்திலே அல்லாஹ் உன்னுடைய உயிரை கைப்பற்றி விட்டால் உன் நிலைமை என்ன என்று கேட்கும் அவன் அதை எடுத்து கொண்டு நன்மையின் பக்கம் விரைந்தால் இந்த மரணத்தின் நினைவின் காரணமாக அவன் பாவத்திலிருந்து விடுபடுவான் அடுத்ததாக பாவத்தை நினைவு கூறக்கூடிய அந்த அடியான். தன்னுடைய மரணத்தின் முடிவை எண்ணி பார்க்க வேண்டும் அவனுடைய முடிவு என்ன என் முடிவு என்ன எந்த நிலையிலே நான் மரணம் அடைவேன் மிக முக்கியமான செய்தி கண்ணியத்துக்குரியவர்களே என் மரணம் வரும் ஏன் தூதர் சொன்னார்கள் ஒரு அடியான் எந்த நிலையிலே மரணமாகிறானோ அதே நிலையில் தான் மறுமையிலே எழுப்பப்படுவான் யாரோ யாரோ இம்shidது பாருங்கள் எம் பலர் எத்துனயோ மக்கள் தொழுகையை தொழாத நிலையில் மரணமாக இருக்கிறார்கள் இவர்கள் நாளை மறுமையில் எழுப்பப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அக்காரூன வ ஃபிரஅவுன உபை ابن خلف தொழுகையை விட்டவர்கள் நாளை மறுமையில் எழுப்பப்படுவார்கள் எந்த நிலையிலே மரணம் அதே நிலையில் தான் மறுமையிலே எழுப்பப்படுவான் யாருக்கு தெரியும் அல்லாஹ்வுடைய தூதர் மெஹம்மதுல்லாஹ் சொல்லல்லாம சொன்னார்கள் மனிதனுடைய உள்ளத்தை அல்லா தனுடைய இரண்டு விரல்களுக்கு இடையே வைத்திருக்கிறான் எப்படி அல்லாஹ் நாடுகிறானோ அப்படி அல்லாஹ மாற்றுவான் அல்லாஹ் தூதர் சுன்னாகல் அல்லாஹ் மசாபித் கல்வி அல்லாஹ் தீனிக் அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்தில் என்னுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்து அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு நன்மையின் அமல்களை செய்து கொண்டே இருக்கிறான் கொஞ்சம் கேளுங்கள் நன்மையின் அமலை செய்து கொண்டே இருக்கிறான் அவனுக்கும் அந்த நன்மையின் காரணமாக சொர்க்கத்தை அடைவதற்கும் இடையிலே ஒரு ஜான் தான் இடைவேளி இருக்கிறது ஒரு முலம் அந்த அளவுதான் இந்த நன்மையை செய்தால் சொர்க்கம் சென்று விடுவான் இந்த நேரத்தில் அந்த அடியான் அவனுடைய விதி முந்திய காரணத்தால் பாவம் செய்வான் நரகத்திலே நுழைந்து விடுவான் அத்தியாரம் ஒரு அடியான் பாவங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பான் அவனுக்கும் நரகத்தை அடைவதற்கும் இடையிலே ஒரு ஜான் அந்த அளவுதான் இடம் இருக்கும் அந்த அமலை செய்தால் நரகத்திலே நுழைந்து விடுவான் அவனுடைய வேதம் முந்தும் அவன் நன்மைகளை செய்வான் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவான் யாருக்கு தெரியும் தொழுது கொண்டே இருக்கிறேன் பிறகு தொழுது கொள்ளலாம் என்று விட்டிருப்பேன் அல்லாஹ் எனக்கு மரணத்தை கொடுத்தாள் அல்லாவுடைய பாதையில் செலவழித்துக் கொண்டே இருப்பேன் அல்லாஹ் கட்டளை செய்து கொண்டே இருப்பேன் இந்த ஒரு விட்டு விடுவோம் என்று இருந்தால் அந்த நேரத்தில் மரணமானால் மரணத்தின் முடிவை அஞ்சிக் கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்கள் ஆனால் அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்கள் மரணம் ஆவதற்கு முன்னால் நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் அந்த நல்ல அமல்கள் செய்து கொண்டிருக்கும் நிலையிலேயே அல்லாஹ் அவர்களின் உயிரை கைப்பற்றுவான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த பாக்கியத்தை கொடுப்பானாக உலகத்திலே பார்க்கிறோம் சிலரை பார்த்தால் உதவு செய்து விட்டு பள்ளிக்கு வருவார்கள் மரணமாக இருப்பார்கள் சிலரை பார்த்தால் சுஜூபிலே மரணமாக இருப்பார்கள் யாராம் என்ன பாக்கியம் இதெல்லாம் தெரியுமா என்ன கூறியார்களே என்ன அருள் தெரியுமா இதெல்லாம் அல்லாவிடத்திலே கேளுங்கள் அல்லாவிடத்திலே கேட்டு பெறுங்கள் யா அல்லாஹ் என் மரணத்தின் முடிவை நல்ல மரணமாக வை உன்னை நினைத்து கொண்டிருக்கும் நிலையிலே உன்னை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் நிலையிலே உனக்கு அருகாமையில் ஏற்படுத்த அல்லாவிடத்திலே கேளுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் நலவை நாடினால் அவன் உள்ளத்திலே சுமந்திருக்கக்கூடிய தக்குவா எஹ்லாசின் காரணமாக அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அவனுக்கு கொடுப்பான் அல்லாஹ் அப்புல்லின் எமக்கு அதை அருள் செய்வானாக கண்ணியத்துக்குரியவர்களை அதற்கு பிறகு ஜனாசாவோடு தொடர்பு கொள்ளுதல் எப்படி அல்லாஹ் அல்லாஹூர் உயிரை எடுத்து இந்த வெறும் கழுவுதல் தொழுகையில் கலந்து கொள்ளுதல் ஜனாசாவை சுமந்து செல்லுதல் எங்கெல்லாம் இது நடக்கிறதோ அங்கெல்லாம் தொடர்ச்சியாக பயணம் செய்தல் அல்லாஹுடைய தூதர் சொன்னாக ஒரு மனிதன் வந்து கேட்டார் அல்லாவுடைய தூதரையின் உள்ளம் இறுகி இருக்கிறது இருக்கமாக இருக்கிறது என்ன செய்வது அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் ஜனாதாவை குளிப்பாட்டு என்ன சொன்னார்கள் ஜனாதாவை குளிப்பாட்டு அந்த நிலைமையை பார் உன் உடல் அப்படி இருக்கக்கூடிய நிலைமையை அஞ்சிக்கொள் என்ன செய்ய முடியும் முன்னால் உன்னை குளிப்பாட்டுவார்கள் உன்னுடைய நீ மறைத்து வைத்த உறுப்புகளை கழுவுவார்கள் உன்னுடைய உடலை எல்லோரும் பார்ப்பார்கள் என்ன செய்வாய் உன்னை சுமந்து செல்வார்கள் என்ன செய்ய முடியும் முன்னால் தடுக்க முடியுமா இப்படிப்பட்ட ஜனாசாவுடைய நிலையோடு அந்த இடங்களோடு என்னுடைய வாழ்வை தொடர்பு கொள்ளுதல் எங்கெல்லாம் ஜனாசாவின் செய்தி கேள்விப்படுகிறோமோ அங்கெல்லாம் சென்று அந்த பார்த்து மரணத்தை நினைவு கொள்ளுதல் எங்கெல்லாம் ஜனாசாவுடைய தொழுகை நடக்கிறதோ அங்கெல்லாம் விரைந்து சென்று கலந்து கொள்ளுதல் எங்கெல்லாம் ஜனாசா சுமந்து செல்லப்படுகிறதோ அந்த ஜனாசா சுமந்து செல்லக்கூடிய கூட்டத்தில் நாமும் பங்கு கொள்ளுதல் அல்லாஹ் உடைய தூதர் முகம்மது ரசுலுல்லாஹ் சொல்லல்லா வலைவு செல்லமுடைய வழிமுறை இதெல்லாம் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் அபுல் அலமின் அந்த பாக்கியத்தை கொடுப்பானாக அதற்குப் பிறகு கபூருடைய க கபூர்களை சந்தித்து மர்ன் மன்னரையின் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நினைவு கொள்துதல் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் ஆண்களுக்கு ஆண்களே கபூர்களை செல்வதை விட்டு உங்களை தடுத்திருந்தேன் ஆனால் நீங்கள் செல்லுங்கள் இப்போது கபூர்களை சியாரச் செய்யுங்கள் ஏன் அது உங்களுக்கு மரணத்தை மறுமையை நினைவுபடுத்தும் ரசுமான் ரதி அல்லாஹ் வன்ஹு கபூர்களை சந்திப்பார்கள் மயக்கம் அடித்து மயக்கம் அடித்து கீழே விழுந்து விடுவார்கள் சஹாபாக்கள் கேட்பார்கள் உஸ்மானே இவ்வளவு செய்திகளை கேள்விப்படுகிறாய் ஆனால் மன்னரையை பார்க்கும் பொழுது மட்டும் அழுகிறாயே ஏன் உஸ்மான் அவர்கள் சொன்னார்கள் ரதி அல்லாஹ் வன்ஹு கபூர் தான் வாழ்க்கையின் முதல் வீடு மறுமையின் வாழ்க்கையின் முதல் வீடு இந்த வீட்டிலே யார் ஜெயித்தானோ இவனுக்கு தான் மற்ற வாழ்க்கைகளும் வெற்றியாகும் இந்த வீட்டின் வாழ்க்கையில் யார் தோற்றாலும் மற்ற வாழ்க்கைகள் எல்லாம் தோற்றுவிடும் கபூர்களை சந்தியுங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் செய்யுங்கள் கபூர்களை சந்தித்து மரணத்தின் நினைவை ஏற்படுத்துங்கள் இதே நிலையில்தான் இதே மண்ணாலான குழியில்தான் இதே கபுர்கழி இதே கபூர் தான் நானும் அடக்கப்பட போகிறேன் என்ற எண்ணத்தை உள்ளத்திலே யார் சுமக்கிறானோ யார் அதன் மீது அதனோடு வாழ்வை தொடர்பு கொள்கிறானோ அதற்காக இந்த உலகத்திலே நன்மைகளை தேடுகிறானோ பாவங்கள் இருந்து விடுபடுகிறானோ இவனுக்கும் அல்லாஹு அபுல் ஆலமின் பாவங்கள் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை கொடுப்பான் அதற்கு பிறகு நாளை மறுமையில் அல்லாஹிற்கு முன்னால் நிற்கக்கூடிய நிலையை அல்லாஹ் சொல்லுகிறான் பயந்து கொள்ளுங்கள் நாளை மறுமையிலே அல்லாஹிற்கு முன்னால் நிற்கக்கூடிய அந்த நிலைமையை அஞ்சிக் கொள்ளுங்கள் பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். ஹவா. யார் நாளை மறுமையில் அந்த ரப்புக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்பதை பயந்து தன்னுடைய உள்ளத்தை மனோ இச்சையான மிகப்பெரிய பாவத்திலிருந்து பாதுகாத்தார்கள். ஃஃபின்னல் ஜன்னத்து அவர்களின் தங்குமிடம் சொர்க்கமாக அமையும். யாரோ யார் அல்லாஹ்வுர்க்கு முன்னால் நிற்க போகிறேன். என்பதை அஞ்சி உலகத்திலே பாவங்களில் இருந்து பாதுகாத்து நெஸ்ஸை மனோயிற்சியிலிருந்து தடுத்து கொண்டார்களோ ஃபைனல் ஜென்னத்தியல் வா யாரோ தொழுக இல்லாத நிலையில் என் ரப்புக்கு முன்னால் நின்றால் என் நிலை என்ன அல்லாஹ் ஓய் வணங்காமல் அல்லாஹ் ஓய் அழைக்காமல் அல்லாஹிற்கு இணை வைத்து அல்லாஹிற்காக மட்டும் காரியங்களை செய்யாமல் அல்லாஹ் தடுத்ததை தடுத்து கொண்டு ஏவியதை செயல்படுத்தாமல் என் ரப்புக்கு முன்னால் நின்றால் நிலை என்ன என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் தன்னை மறுமையை குறித்து அல்லாவின் சந்திப்பை குறித்து இதை செய்யாது நாளை மறுமைக்கு முன்னால் இந்த குற்றம் அல்லாவிற்கு முன்னால் வெளிப்படுத்தப்படும் அல்லாவிற்கு முன்னால் இந்த குற்றத்தை சுமந்த அடியான நீ நிற்பாய் என்று எச்சரித்துக் கொண்டிருந்தால் அவனுடைய வாழ்க்கை பாவங்களிலிருந்து விடுபடும் அடுத்ததாக அவனுக்கு சாட்சி சொல்லப்படக்கூடிய விஷயங்களை குறித்து அவன் பயப்படுதல் ஆம் இந்த உலகத்திலே வாழ்கிறோம் நம்முடைய அமல்கள் பதிவு செய்யப்படுகிறது கிராமன் காச்சிபீன் மலக்குகளை கொண்டு அல்லாஹ் பதிவு செய்கிறான் புத்தகமாக

தோள்களும் உடம்புகளும் பேசும் அல்லாஹ் பேச வைப்பான் தோலை மறுமையிலே கேட்பான் அடியான் அலைனான் தோல் மறுமையிலே அவன் செய்த நன்மைகளை பாவங்களை சொல்லும் பொழுது தோளை பார்த்து கேட்பான் லிம சகித்தும் அலைனான் ஏன் என்னோடு இருந்து எனக்கு எதிராக சாட்சி சொல்லுகிறாய் அந்த தோல் என்ன சொல்லும் தெரியுமா உலகத்திலே எல்லா படைப்பையும் யார் பேச வைத்தானோ அவன் அந்த ரப்பு தான் எனக்கும் பேசுவதற்கு ஏவி இருக்கிறான் நான் வெளிப்படுத்துவேன் என் தோல் சொல்லும் நான் செய்த பாவங்களை நான் செய்த குற்றங்களை என்னோடு இருந்த தோல் நாளை மறுமையிலே வெளிப்படுத்தும் அல்லா சாட்சியாக ஆக்குவான் அவனுடைய புத்தகம் நன்மை தீமைகள் என எல்லாம் மா எல் பிதுமின் கவுலின் இல்லாத ஹிய கை முனா ஒரு வார்த்தை விடாமல் பதிவு செய்யப்பட்ட ஏடு மறுமையிலே கொடுக்கப்படும் உன்னுடைய கருத்திலே அஞ்சி கொள்ளுங்கள் தோள் பேசும் கரங்கள் பேசும் பேசும் அவன் பார்த்ததை பற்றி மக்கள் அல்லாஹை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் சினிமாக்களிலும் நாடகங்களிலும் தவறான காட்சிகளை பார்ப்பதிலும் அவனுடைய பார்வையை செலுத்திக் கொண்டிருந்தான் யா அல்லா அந்நிய பெண்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் யா அல்ல கண் பேசும் நாவு பேசும் யா அல்லா அல்லா உன்னி தடுத்த காரியங்களை விட்டு நீ ஏவாத காரியங்களை செய்து கொண்டிருந்தான் அந்நிய பெண்ணிடத்திலே பேசிக் கொண்டிருந்தான் பழகி கொண்டிருந்தான் நாவை கொண்டு அவன் சுகங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தான் புறம் பேசினான் பொய் பேசினான் அவருடைய குறையை வெளிப்படுத்தினான் பிறருடைய உள்ளங்கள் காயப்படும்படியாக நடந்து கொண்டான் நான் பேசும் தராசுகள் நிறுத்தப்படும் நன்மையின் தராசு தீமையின் தராசு எதன் எடை கணக்கிறதோ அதற்குரிய கூட்டமாக அவர்கள் மாறுவார்கள் இந்த சாட்சி சொல்லப்படக்கூடிய நிலையை அஞ்சிக்கொள்ளுதல் அடுத்ததாக முஹாசபா சோதிடுதல் ஒவ்வொரு நாளும் அவனை சோதித்து பார்த்தல் என்ன செய்து வைத்திருக்கிறாய் மறுமைக்காக என்ன பாவங்கள் உன் ஏட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எப்போது நன்மையாக மாற்றப் போகிறாய் யா அய்யுஹல் லதீனா ஆமனुतக் உள்ள வல் தம்பூர் நஃப்ஸும் மாக் ததம் த ஈமான் கொண்டவர்களில் ஆம் எமக்கும் இந்த அழைப்பு சொந்தமானது என்றால் ஈமான் கொண்டவர்களாக நாம் இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் நாளை மறுமைக்காக அவர்கள் எதை சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் பார்த்து கொள்ளட்டும் பார் நீ என்ன வைத்திருக்கிறார்கள்

அல்லாவுடைய தூதர் கேட்டார்கள் மறுமை எப்போது வரும் என்பதை விடு விடுமைக்காக எதை தயார் செய்து வைத்திருக்கிறாய் நடக்காதா நிறுத்தப்பட மாட்டாய் அல்லாவிற்கு முன்னால் அல்லா உன்னுடைய அமல்களை விசாரணை செய்ய மாட்டாரா நான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அல்லாவின் சன்னிதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது வாழ்க்கை எப்படி கழித்தாய் நடந்தாய் பதில் சொல் நான்கு கேள்விகளுக்கு அல்லாவிடத்திலே பதில் கொடுக்காமல் அல்லாவின் சந்திப சந்திதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது அஞ்சு கொள்ளுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களை சாதாரண அதிசகங்கள் அல்ல இதுவெல்லாம் அமரவகள் அதனால் தான் சொன்னாகிறதை அல்லாஹ் புசகும் உங்களை அல்லாஹ் விசாரிப்பதற்கு முன்னால் நீங்கள் உங்களை விசாரியுங்கள் யாரோ அழகான வார்த்தை கொஞ்சம் கேளுங்கள் உங்களை அல்லாஹ் விசாரிப்பதற்கு முன்னால் நீங்கள் உங்களை விசாரியுங்கள் அல்லாஹ் உங்களை விசாரிப்பதற்கு முன்னால் நீங்கள் விசாரியுங்கள் அல்லாஹ் உங்களுடைய நன்மையின் தராசை எடை போடுவதற்கு முன்னால் நீங்கள் எடை போடுங்கள் உங்கள் நன்மைகளை அவர்கள் சொன்னார்கள் யார் இந்த உலகத்திலே தங்களை விசாரித்துக் கொண்டார்களோ தான் மறுமையின் விசாரணை லேசாக அமையும் சோதிடுதல் இரவிலே ஒவ்வொரு நாளும் உறங்கும் பொழுது இன்று நான் செய்த பாவங்கள் என்ன என்ன குற்றங்கள் செய்தேன் என்ன நன்மைகள் வைத்திருக்கிறேன் என்ன பாவங்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன் இதை விடுவதற்கு என்ன வழி இதை விட்டு நான் மீள்வதற்கு என்ன வழி யெல்லா எனக்கு உதவி செய் என் பாவங்களை மன்னித்து விடு என்று ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் விடத்திலே மகாசபா செய்து பாவம் மன்னிப்பை தேடுதல் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசுலுல்லாஹ சொல்லல்லாஹ் ஹலிவசல்லம் சொல்லுகிறார்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட தூதர் சொல்லுகிறார்கள் ஒவ்வொரு நாளும் எழுபது முறை அல்லாஹ் விடத்திலே எஸ் பாவம் மன்னிப்பை தேடுகிறேன் யாரோ சஹாபாக்கள் ஒரு சதையில் அல்லாவுடைய தூதர் மன்னிப்பை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் எண்ணுகிறார்கள் அப்படி வஃபிர் தை என்று அல்லாவுடைய தூதர் ஒரு சபையிலே நூறு முறை சொன்னார்கள் நாமெல்லாம் எவ்வளவு பாவங்களோடு குற்றங்களோடு அல்லாவிற்கு மாறு செய்யக்கூடிய தன்மைகளோடு தொழுகையை மறந்து வணக்க வழிபாடுகளை மறந்து அல்லாஹ் தடுத்ததை மறந்து அல்லாஹ் ஏவியதை மறந்து அனைத்தையும் பாவங்களாக குற்றங்களாக மூட்டை மூட்டைகளாக நாளை மறுமையில் அந்த ரப்புக்கு முன்னால் நிறுத்துவதற்கு எடுத்துச் செல்ல காத்து கொண்டிருக்கிறோமே நாமெல்லாம் எவ்வளவு அல்லாவிடத்திலே பாவம் பண்ணி போய் தேட வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே கடைசியாக இறுதியாக ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை விடுதலையாக வேண்டும் என்றால் உறுதி வேண்டும் அவனிடத்திலேபா ஒரு அடியான் பாவத்திலிருந்து திரும்புகிறான் என்றால் அல்லா அவன் இடத்திலே எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தன்மை இதற்கு பிறகு இந்த பாவத்தின் பக்கம் நான் செல்ல மாட்டேன் என்ற உறுதியை அல்லாவிற்கு கொடுப்போம் இந்த நிபந்தனை இல்லாமல் அல்லாவிடத்திலே ஆயிரம் முறை நீங்கள் பாவ மன்னிப்பை தேடினாலும் அல்லா அந்த பாவ மன்னிப்பை அங்கீகரிக்க மாட்டான்

அதே பாவத்தை மீண்டும் அறிந்த நிலையிலே ஏற்றுக்கொள்வான் பாவம் உருதி மன உறுதி கொள்கையிலே உருதி பாவத்திலிருந்து விடுபடுவதிலே உறுதி பாவத்தில் இருந்து அல்லாஹ் விடத்திலே உறுதி கொடுங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் யார் இந்த உறுதியோடு நன்மைகளை செய்கிறார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு சிறிய அமலை நீ செய்தாலும் தொடர்ச்சியாக செய் ஒரு சிறிய அமலை செய்தாலும் தொடர்ச்சியாக அதை செய் உறுதியாக செய் அதை அல்லாவிடத்திலே உறுதி கொடுங்கள் உறுதியை உள்ளத்திற்கு கொடுங்கள் கற்றுக் கொடுங்கள் நீ இதை செய்ய வேண்டும் உள்ளத்தை ஏவுங்கள் பழக்குங்கள் முயற்சி செய்யுங்கள் முயற்சி இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது அல்லாஹ் ரப்பூல் ஆலமின் முயற்சி இல்லாமல் எதையும் கொடுக்க மாட்டான் இந்த பாவம் விட வேண்டும் இந்த பாவத்தை விட்டு விலக வேண்டும் என்று நீங்கள் அதே பாவத்தை செய்து கொண்டிருந்தால் ஒன்று நடக்காது அல்லாஹிடத்திலே பாவ மன்னிப்பை தேடி விலகுவதற்கு எல்லாம் உதவி செய்யும் உதவியை தேடி அதை விட்டு விலகுவதற்கு எவ்வளவு முடியுமோ அந்த உள்ளத்தோடு போராடினால் அவர்கள் தான் உண்மையான போராடிகள் தண்ணியத்துக்குரியவர்களே பாவங்களும் குற்றங்களும் நிறைந்திருக்கக்கூடிய காலம் இது குற்றங்களும் பாவங்களும் எளிதாக செய்வதற்குரிய வசதிகளும் வாய்ப்புகளும் காலம் இது இந்த நேரத்திலும் யார் தங்களுடைய உள்ளங்களை சுத்தப்படுத்தி மறுமைக்காக வாழ்ந்தார்களோ அவர்கள் வெற்றியடைவார்கள் உள்ளங்களை சுத்தப்படுத்தாமல் யார் இந்த உலகத்திற்காக வாழ்ந்தார்களோ அவர்கள் தோற்று விடுவார்கள் நஷ்டவாலைகளாக மாறி விடுவார்கள் மனிதர்கள் இரண்டு வகையா வகையானவர்கள் ஒருவர் அவர்கள் அவர்களுடைய உள்ளத்தை ஆட்சி செய்வார்கள் இன்னொருவர் அவர்களை அவர்களுடைய உள்ளம் ஆட்சி செய்யும் யார் அவர்களுடைய உள்ளத்தை அல்லாஹுடைய அச்சத்தையும் பயத்தையும் அன்பையும் மறுமையும் நினைவையும் கொண்டு ஆழ்கிறார்களோ அவர்கள் வெற்றி அடைவார்கள் யாருடைய உள்ளம் உலக இன்பங்களையும் பாவங்களையும் குற்றங்களையும் கொண்டு அவர்களை ஆழ்கிறதோ அவர்கள் அவர்கள் தோற்றுவிடுவார்கள் தோல்வியடைந்து விடுவார்கள் அல்லாஹூ அப்புல்லின் எம்மை பாதுகாப்பானாக அல்லாஹு ரபுல் ஆலமின் எம்மை சுத்தப்படுத்துவானாக பாவங்கள் குற்றங்களிலிருந்து இருந்து விலகி அல்லாஹுவை தூய்மையான முறையிலே சுத்தமான முறையிலே எந்த குழந்தைகளும் செல்வமும் பலனளிக்காத நாளிலே அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக வரமத்துல்ல